அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமகா. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியது விநாயகர் பெருமானுடைய திருவடிவங்களில் ஒன்றான ஏரம்ப வலம்புரி விநாயக திருவடிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமும் மகிமையும் வாய்ந்த ஒரு திருவடிவம். விநாயகர் பெருமானுடைய திருவடிவங்களிலே மிகவும் தனித்துவமாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் பல மகிமைகளை கொண்டதாகவும் அமைந்து இருக்கின்றது அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஹேரம்ப வலம்புரி விநாயகர் பெருமானுடைய வடிவமும் ஒன்றாக கருதப்படுகின்றது. உபாசனா தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபாசகர்களுக்கு மட்டுமே தனித்துவம் வாய்ந்ததாக இந்த ஏரம்ப விநாயக பெருமானுடைய உபாசனை அப்படின்றது அமைகின்றது. ஐந்து திருமுகங்களோட வலம்புரி விநாயக பெருமானாக பத்து திருக்கரங்களோட சிம்மத்தின் மீது ஆரோகணித்து வரக்கூடிய நிலையில இந்த பெருமானுடைய வடிவம் அப்படின்றது நமக்கு அமைகின்றது. தீவினைகளை ஒழித்திட்டு சத்ரு பயம், யம பயம் ஆகிய அனைத்தையும் ஒழித்திட்டு நன்மைகளை பயக்கக்கூடிய வகையிலும் இந்த பெருமானுடைய தரிசனம் அப்படின்றது அமைகின்றது.